இந்த காலத்துல பகவான் கிருஷ்ணரும் குசேலரும் இருந்து கைப்பிடி அவலை கிருஷ்ணனுக்கு கொடுத்தால் கூட அதையும் வழக்காக எடுத்துக்கொண்டு கடைசியில உச்ச நீதிமன்றம் ஆமாம் கிருஷ்ணர் லஞ்சம் பெற்றார் என்று தீர்ப்பும் வழங்கியிருப்பார்கள். நாம் அந்த விதமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
कि अगर आज के युग में सुदामा श्री कृष्ण को चावल देते, वीडियो निकल आती, सुप्रीम कोर्ट में पीआईएल हो जाती और जजमेंट आता कि भगवान कृष्ण को भ्रष्टाचार में कुछ दिया गया और भगवान कृष्ण भ्रष्टाचार कर रहे थे।
வளர்ச்சியும் பண்பாடும், வளர்ச்சியும் பாரம்பரியமும் ஒன்றுக்கொன்று முரணானது அல்ல. இதை மோடி தெளிவாக காட்டியிருக்கிறார். சோம்நாத் டெம்பிளுடைய கும்பாபிஷேகத்துக்கு போகக்கூடாது என்று ராஜேந்திர பிரசாத் அவர்களை ஜவஹர்லால் நேரு கேட்டுக்கொண்டார். ஆனால் அதுக்கு ராஜேந்திர பிரசாத் சொன்ன பதில் ரொம்ப முக்கியம். அவர் சொன்னார், முதலில் நான் ஹிந்து, பிறகுதான் நான் ஜனாதிபதி. மோடியுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா, கலாச்சார வளர்ச்சி பிளஸ் தொழில் வளர்ச்சி is equal to புதிய இந்தியா. எது நடந்தாலும் யூபியில் 80க்கு 80 தொகுதிகளில் அகிலேஷ் யாதவும் காங்கிரசும் தோற்பது உறுதி, 80க்கு 80 பிஜேபி ஜெயிப்பதும் உறுதி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மோடியின் கல்கி கோயில் உரையை கவனித்தீர்களா?
வணக்கம் நண்பர்களே. அதாவது உத்தரப்பிரதேஷ் மாநிலம் சம்பல் நகர்ல கல்கிக்கான கோயில் அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி திங்கட்கிழமை நடைபெற்றது. அப்போ அங்க பேசிய மோடி அவர்கள் எதிர்கால இந்தியா பற்றி பல்வேறு விஷயங்களை ரொம்ப தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கார். ஆக்சுவலா இந்தியாவுடைய வளர்ச்சிங்கிறது எப்படி போயிட்டு இருக்கும், ஒரே நேரத்துல பாரம்பரியமும் இருக்கணும், அந்த பாரம்பரியத்தை கைவிடாத வளர்ச்சி, வளர்ச்சியை கைவிடாத பாரம்பரியம், இதை அவர் சுட்டி காட்டி ஆக்சுவலா அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்றதுக்கு முன்னால, அவர் பேசிய உரை மீதான என்னுடைய இன்டர்பிரிட்டேஷனுக்கு முன்னால அந்த நிகழ்ச்சியில சுவாரஸ்யமான ஒன்று நடந்தது. ஆக்சுவலா பிரதமர் அடிக்கல் நாட்டின அந்த கல்கி கோயில் அதனுடைய ட்ரஸ்டினுடைய தலைவர் யாருன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவரான ஆச்சாரியா பிரமோத். சோ காங்கிரஸ்காரர் தான் அந்த ஆச்சாரியா பிரமோத் தான் முன்னின்று அந்த கோயிலை கட்டி வருகிறார். அதற்கான அத்தனை பணிகளையும் அவர் தான் செய்து வருகிறார். அவர் தான் அந்த ட்ரஸ்டினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் ட்ரஸ்ட் அழைப்பின் பேரில் மோடி அவர்கள் அந்த கல்கி ஆலய அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போ மோடியை வரவேற்று பேசிய ஆச்சாரியா பிரமோத் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு கொடுக்க எங்களிடம் ஏதுமில்லை, உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்ற அந்த உணர்வு எழுச்சி, பொங்கி வரும் அந்த உணர்வு, இதை தாண்டி எங்கள்கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆச்சாரியா பிரமோத் சொல்லுகிறார். ரொம்ப ஒரு எமோஷனலா அவர் அட்ரஸ். அதுக்கப்புறம் மோடி பேசுகிறப்போ அவர் ஒண்ணு சொன்னார், என்னிடம் கொடுக்க ஏதுமில்லை என்று நீங்கள் சொன்னது நல்லதாக போயிற்று. தற்செயலாக ஏதாவது கொடுத்திருந்தால் கூட இந்த காலத்தில் எல்லோரும் சந்தேகப்படுவார்கள். இந்த காலத்துல பகவான் கிருஷ்ணரும் குசேலரும் இருந்து அந்த குசேலர் என்கிற சுதாமா கைப்பிடி அவலை கிருஷ்ணனுக்கு கொடுத்தால் கூட ஏதோ ஒன்றை கிருஷ்ணனுக்கு இந்த மனிதன் கொடுக்கிறான் என்று சொல்லி அதையே எதிர்த்து யாராவது ஒருத்தர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்கு தொடுத்திருப்பார்கள். அதையும் வழக்காக எடுத்துக்கொண்டு கடைசியில உச்ச நீதிமன்றம் ஆமாம் கிருஷ்ணர் லஞ்சம் பெற்றார் என்று தீர்ப்பும் வழங்கியிருப்பார்கள். நாம் அந்த விதமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் எனக்கு எதுவும் கொடுக்காதது நல்லது, எதுவும் கொடுக்கவில்லை என்பதை நீங்கள் அறிவித்ததும் மிகவும் நல்லதாக போயிற்று என்று நகைச்சுவையாக மோடி அவர்கள் குறிப்பிட்டார்.
शबरी के पास बेर थे, विदुर के पास साग था, लेकिन हमारे पास तो आपका स्वागत करने के लिए सिवाय भावनाओं के, पुष्पों के कुछ भी नहीं है, कुछ भी नहीं।
तब उन्होंने कहा कि हर किसी के पास कुछ न कुछ देने को होता है, मेरे पास कुछ नहीं है, मैं सिर्फ भावना व्यक्त कर सकता हूं। प्रमोद जी, अच्छा हुआ कुछ दिया नहीं, वरना जमाना ऐसा बदल गया है कि अगर आज के युग में सुदामा श्री कृष्ण को एक पोटली में चावल देते, वीडियो निकल आती, सुप्रीम कोर्ट में पीआईएल हो जाती और जजमेंट आता कि भगवान कृष्ण को भ्रष्टाचार में कुछ दिया गया और भगवान कृष्ण भ्रष्टाचार कर रहे थे। इस वक्त में हम जुगर रहे और इसे अच्छा है कि आपने भावना प्रकट की और कुछ दिया नहीं।
அங்கு பேசின மோடி சில முக்கியமான விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறார். அதாவது பாரம்பரியம், வளர்ச்சி, இந்த ரெண்டையும் மோடி எப்படி பேரலா பார்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். மோடி சொல்லுகிறார், அயோத்தியில ராமர் கோயில் மூலவர் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாளான ஜனவரி 22ஆம் தேதி நாட்டுக்கான புதிய காலச்சக்கரம் சுழல தொடங்கியது. கடவுள் ஸ்ரீ ராமர் ஆட்சி செய்த போது அவருடைய செல்வாக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீடித்தது. அதுபோல அயோத்தியில் பாலராமர் அரியணை ஏறி இருக்கிற இந்த நிலையில் அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான இந்தியாவின் புதிய பயணம் தொடங்கி இருக்கிறது. தற்போது இந்தியா என்கிற கோயிலை மீண்டும் கட்டும் பணியை கடவுள் எனக்கு பணித்துள்ளார். ஒருபுறம் நமது புனித தலங்கள் மறுசீரமைக்கப்பட்டு வரும் நிலையில் மறுபுறம் நகரங்கள் நவீன உள்கட்டமைப்பு வசதிகளை பெற்று வருகின்றன. கோயில்கள் கட்டப்பட்டு வரும் நேரத்தில் நாடு முழுவதும் புதிய மருத்துவக் கல்லூரிகளும் கட்டப்படுகின்றன. நமது பழங்கால சிற்பங்கள் வெளிநாடுகளிலிருந்து மீட்டு கொண்டு வரப்படும் அதே சூழ்நிலையில் சாதனை அளவில் வெளிநாட்டு முதலீடுகளும் இந்தியாவுக்கு வருகின்றன. காலச்சக்கரம் இந்தியாவுக்கு சாதகமாக சுழன்று வருகிறது.
ये भारत के सांस्कृतिक नवजागरण का एक और अद्भुत क्षण है। तो दूसरी ओर शहरों में हाईटेक इंफ्रास्ट्रक्चर भी तैयार हो रहा है। आज अगर मंदिर बन रहे हैं तो देश भर में नए मेडिकल कॉलेज भी बन रहे हैं। यही समय है, सही समय है।
புதிய சகாப்தம் நமது கதவுகளை தட்டுகின்றன என்பதற்கான சாட்சிதான் இந்த மாற்றங்கள். முதன்முறையாக பிறரை பின்பற்றும் நாடாக இல்லாமல் பல முன்னுதாரணங்களை உலகுக்கு நிர்ணயம் செய்யும் நிலைக்கு இந்தியா உயர்ந்திருக்கிறது. முதன்முறையாக தொழில்நுட்பம் மற்றும் எண்ம தொழில்நுட்ப துறைகளில் சாத்தியக்கூறுகளின் மையமாக இந்தியா பார்க்கப்படுகிறது. புதிய கண்டுபிடிப்புகளின் மையமாக இந்தியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நாம் உருவெடுத்திருக்கிறோம். முதல் நாடாக நிலவின் தென் துருவத்தை அடைந்து சாதனை படைத்திருக்கிறோம். நாட்டின் 500 ஆண்டு கால காத்திருப்பு அயோத்தி ராமர் கோயில் மூலவர் பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் மூலம் கடந்த மாதம் 22ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து அரபு மண்ணில் அபுதாபியில் மிகப்பெரிய இந்து கோயில் திறந்து வைக்கப்பட்டது. இதே காலகட்டத்தில் தான் வாரணாசி காசி விஸ்வநாதர் கோயில் புத்துயிர் பெற்றது. சோமநாத் கோயில் மற்றும் கேதார்நாத் கோயில் மறுசீரமைப்பையும் நாம் பார்த்தோம். அந்த வகையில் பாரம்பரியம் மாறாத வளர்ச்சி மந்திரத்தை நாம் கடைபிடித்து வருகிறோம். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நமது நாடு பலமுறை தாக்குதல்களுக்கு உள்ளானது. பல தொடர்ச்சியான தாக்குதல்களை சந்தித்திருக்கிறது. வேறு எந்த நாடாக இருந்தாலும் இத்தனை தாக்குதல்களுக்கு முற்றாக அழிந்து போயிருக்கும். ஆனால் இந்தியா அனைத்து தாக்குதல்களையும் தாங்கிக் கொண்டது மட்டுமின்றி மீண்டும் முன்னை காட்டிலும் வலுவாக மீண்டெழுந்தது. இந்த வகையில் தோல்வியிலிருந்தும் வெற்றியை மீட்டெடுக்கும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்றார் பிரதமர். சோ பிரதமருடைய இந்த உரையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன? பிரதமர் நாட்டினுடைய பிராக்டிக்கலான வளர்ச்சிக்கு என்ன அப்படிங்கிறதையும் அவர் பார்க்கிறார். அந்த வளர்ச்சிக்கு தேவையான முதலீடு இருப்பு, நகரங்களுடைய உள்கட்டுமானம், இவை எல்லாற்றையும் கான்சென்ட்ரேட் பண்றார். அதே நேரத்துல இந்த வளர்ச்சி என்பது நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை, இந்து கலாச்சாரத்தை பலியிட்டு வரக்கூடிய வளர்ச்சியாக இருந்து விடக்கூடாது. இந்த வளர்ச்சியும் கலாச்சாரமும் ஒரே நேரத்துல சைமல்டேனியஸா அது ரெண்டும் சேர்ந்து பயணிக்க வேண்டும். ரெண்டுமே எக்ஸிஸ்ட் ஆகும். இந்த வளர்ச்சியும் கலாச்சாரமும், வளர்ச்சியும் பண்பாடும், வளர்ச்சியும் பாரம்பரியமும் ஒன்றுக்கொன்று முரணானது அல்ல. ஒரு பக்கம் நம்முடைய பாரம்பரியத்தை நாம இன்னும் செழுமைப்படுத்துகிற அதே நேரத்துல வளர்ச்சியை நோக்கியும் நம்மால் போக முடியும். இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டது அல்ல.
இதை மோடி தெளிவாக காட்டியிருக்கிறார். இந்த இடத்துல மோடி நேருடைய தியரியிலிருந்து முற்றிலும் மாறுகிறார். நேரு என்னன்னா நாட்டின் வளர்ச்சிக்கு தொழிற்சாலைகள் அவசியம் அப்படின்னு நம்பினார். அந்த எந்த தப்புமே கிடையாது, உண்மை. தொழில் வளர்ச்சி ரொம்ப முக்கியம் தேசத்துக்கு. அதனால தொழிற்சாலைகளை இந்தியாவின் கோயில்கள் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அதே நேரத்துல உண்மையான கோயில்கள் இருக்குல்ல, அது பெருமளவில் செல்வாக்கு செலுத்திவிடக் கூடாது என்பதில் அவர் ரொம்ப கவனமாக இருந்தார். அதனால்தான் சோம்நாத் டெம்பிளுடைய கும்பாபிஷேகத்துக்கு அத்தனைக்கு ஏற்பாடு பண்ணவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகக்கூடாது என்று, பங்கேற்கக்கூடாது என்று முதல் ஜனாதிபதியான ராஜேந்திர பிரசாத் அவர்களை ஜவஹர்லால் நேரு கேட்டுக்கொண்டார். ஆனால் அதுக்கு ராஜேந்திர பிரசாத் சொன்ன பதில் ரொம்ப முக்கியம். அவர் சொன்னார், முதலில் நான் ஹிந்து, பிறகுதான் நான் ஜனாதிபதி. நான் பிறந்ததிலிருந்தே ஹிந்து, ஜனாதிபதிங்கிற பதவி இடையில என்னைக்கோ வந்தது, அதனால் நான் ஒரு ஹிந்துவாக அந்த நிகழ்வில் கலந்து கொள்வேன் என்று அவர் சொன்னார். சோ நேருடைய ஒரு மைண்ட் செட் என்னன்னா, ரிலீஜியஸ் மேட்டருக்கு நம்முடைய கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு இது சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விட்டால் அது தொழிற்சாலை வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி இதையெல்லாம் அது பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை அவர்கிட்ட இருந்தது. அவர் அவரளவுல நாத்திகர், அது வேற விஷயம். அதை தாண்டி அவருடைய பார்வை இது ஒன்றுக்கொன்று முரணானது என்பதாகவே அவர் நம்பி வந்தார். இது அதை பாதிக்கும் என்று அவர் நம்பியிருந்தார். அதனால கூடுதலா ஒரு இந்திய பாரம்பரியத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் அழுத்தம் கொடுத்து விடக்கூடாது, இந்திய பாரம்பரியம் கலாச்சாரமும் கூடுதல் செல்வாக்கு செலுத்துவதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல நேரு அவர்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தார். அதுல ரொம்ப கவனமாக இருந்தார். அந்த நேருடைய லெகசி தான் 2014 வரை தொடர்ந்தது, மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் அது தொடர்ந்தது. ஆனால் அந்த நினைப்பு ஒரு மூட நம்பிக்கை என்பதை மோடி அவர்கள் மெய்ப்பித்து இருக்கிறார். முதல்ல பாரம்பரியம், கலாச்சாரம் இவற்றை பேணுவது ஒரு தேசத்துடைய அடிப்படை பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அதற்கு எதிரானது அல்ல. அதை மோடி நிரூபிக்கிறார். இரண்டாவது, பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பேணுவதன் மூலமாக கூட தனியாக ஒரு பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும் என்பதையும் மோடி நிரூபிக்கிறார். ஒரு கோயில்ங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டா இந்த கோயிலை வெறும் சமயம் சார்ந்ததாக மட்டும் பார்க்காமல் அது பொருளாதாரம் சார்ந்த ஒன்றாக பார்க்கிறார். அந்த கோயில் சார்ந்த அந்த மண்டலத்திலே ஒரு புதிய பொருளாதார வளர்ச்சியை மோடி கொண்டு வருகிறார். காசியிலே, அயோத்தியாலே அதுதான் நடந்திருக்கு. அதன் மூலமா ஒரு புதிய வகை பொருளாதாரத்தை மோடி தோற்றுவிக்கிறார். அதற்கு பெயர் ஸ்பிரிச்சுவல் எக்கானமி, ஒரு ஆன்மீக பொருளாதாரம். இன்னைக்கு காசியில ஒரு ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு வருஷம் முழுக்க சேர்த்து 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் வந்துகிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு ஆண்டுக்கு 2 கோடி பேர் வருகிறார். அதற்கான புள்ளி விவரங்களை உத்தரப்பிரதேசனுடைய சுற்றுலாத்துறை வெளியிட்டு இருக்கிறது. கோடானு கோடி பேர் வருகிறார். அப்படின்னா கோடானு கோடி பேர் வர்றாங்கன்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அவங்க அத்தனை பேரும் ஒரு இப்போ போன வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கோடி பேர் வந்ததாக ஒரு புள்ளி விவரம் இருக்கு. 8 கோடி பேர் வந்து வாரணாசி பார்டரை தாண்டி உள்ள வர்றாங்கன்னா என்னென்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல அவங்க தங்கறதுக்கு இடம் தேடுவாங்க. சின்னதோ பெருசோ அவங்க சக்திக்கு ஏற்றபடி ஒரு லாட்ஜில் தங்குவாங்க. ஒரு லாட்ஜுக்காரன் பிழைப்பான். அதை சுற்றி இருக்கக்கூடிய உணவகங்கள் பிழைக்கும். பக்கத்துல இருக்க டீ ஸ்டால் பிழைக்கும். ஒரு பானிபூரி பேல்பூரி விற்கிறவன் பிழைப்பான். அப்புறம் அங்க சார்ந்து விற்கக்கூடிய சாதாரண வியாபாரிகள்ல இருந்து பெரிய பனாரஸ் பட்டு விற்கிற மிகப்பெரிய பெரும்பெரும் வர்த்தகர்கள் வணிகர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் அது பெர்குலேட் ஆகுது. ஸோ இந்த உள்ளூர் டூரிசத்தை நீங்க கல்ச்சரை பேணுகிறீர்கள். அந்த கலாச்சாரத்தின் நிலைக்களனாக இருக்கக்கூடிய கோயில்களை திரும்ப கொண்டு வர்றீங்க. அதன் மூலமா உள்ளூர் சுற்றுலா மேம்படுகிறது. அதன் மூலமா மிகப்பெரிய அளவுல பொருளாதாரம். சோ ஒரு கலாச்சாரத்தை பொருளாதார வளர்ச்சிக்கு எதிரானது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நேருடைய மைண்ட் செட்ல இருந்து பொருளாதார வளர்ச்சியிலிருந்து முரண்பட்டதல்ல கலாச்சார வளர்ச்சி. இது ரெண்டையுமே ஒரே நேரத்துல சைமல்டேனியஸா நம்ம கொண்டு போக முடியும். ஒன்றுக்கொன்று முரண்பட்டது அல்ல அப்படிங்கிறத மோடி நிரூபித்திருக்கிறார். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை மோடியால் மட்டும்தான் சாதிக்க முடியும். வேற யாருக்கும் இப்படி ஒரு சிந்தனையே வந்திருக்கு. அதுதான் அவர் இன்னொன்னு சுட்டி காட்டுகிறார். நாங்க வந்து கோயில் அது இது பாக்குறோங்கிறதுக்காக பொருளாதார வளர்ச்சியில் ஒன்றும் கோட்டை விடல. எங்களுடைய காலத்துல தான் இந்தியா வந்து 5வது பொருளாதார நாடாக உயர்ந்து இருக்கிறது. ஒரு பக்கம் வெளிநாட்டிலிருந்து கடத்தப்பட்ட சிலைகளை நாங்க கொண்டு வர்றோம்னா, இன்னொரு பக்கம் வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளையும் கொண்டு வருகிறோம். ரெண்டு சைமல்டேனியஸா நடக்குது. சோ இதுல இருந்து மோடி சட்லா நமக்கு சொல்லுகிற மெசேஜ் என்ன அப்படின்னா, மோடியுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா, கலாச்சார வளர்ச்சி பிளஸ் தொழில் வளர்ச்சி is equal to புதிய இந்தியா. ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடு கிடையாது. இல்லாட்டி கலாச்சார வளர்ச்சி பிளஸ் பொருளாதார வளர்ச்சி is equal to புதிய இந்தியா. இதுதான் மோடி வைக்கக்கூடிய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தான் இனி தொடர்ந்து கடைபிடிப்பார், இன்னும் தீவிரமாக கடைபிடிப்பார். புதிய உச்சங்களுக்கு இந்தியாவின் அசலான கலாச்சாரத்தை புதிய உச்சங்களுக்கு எவரெஸ்டுக்கு கொண்டு போவார். அதே நேரத்துல சைமல்டேனியஸா இந்திய பொருளாதாரத்தையும் புதிய உச்சத்துக்கு அவர் எடுத்து செல்வார். இதைத்தான் அந்த கல்கி கோயில் அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியில் அவர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார்.
அகிலேஷ் ராகுல் மோதல் எங்கு போய் முடியும்?
அது தொடர்ந்தாலும் ஒன்றும் பெரிய சிக்கல் கிடையாது, அது முடிந்தாலும் ஆச்சரியம் கிடையாது. இப்ப என்னன்னா, அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி சார்பில் அவங்களுடைய இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். போன ஜனவரி 30ஆம் தேதி முதல் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் 16 பெயர்கள் இருந்தன. அதுல அகிலேஷுடைய மனைவி டிம்பிளுடைய பெயரும் இருந்தது. அவர் மெயின்புரி தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அதே போல இப்போ ஜஸ்ட் ஒரு நாளைக்கு முன்னால இரண்டாவது பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ராகுல் காந்தி யூபியில் பயணம் மேற்கொண்டு வருகிறார். இப்போ வரைக்கும் இந்த ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணத்தில் அகிலேஷ் யாதவ் பங்கேற்கவில்லை. எப்படி ராகுல் காந்தி மேற்கு வங்கத்துல நடைப்பயணம் மேற்கொண்ட போது மம்தா பங்கேற்கவில்லையோ அதுபோல அகிலேஷும் பங்கேற்கவில்லை. ஆனா நாங்க வந்து அகிலேஷை இன்வைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருக்கிறார். இதை பற்றி செய்தியாளர்கள் கேட்கிறாங்க அகிலேஷ்ட, நீங்க என்ன பங்கேற்க போறீங்களா இல்லையா, உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களாமே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அகிலேஷ் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்களுக்கு இடையில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அவங்க இந்தந்த தொகுதிகள்லாம் வேணும்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, நாங்க இந்தந்த தொகுதிகளை தான் உங்களுக்கு தருவோம்னு நாங்க ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். சோ முதல்ல இந்த பேச்சுவார்த்தை செட்டில் ஆகட்டும், எந்த தொகுதியில காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் இறுதி செய்ய வேண்டும். அதுக்கு காங்கிரஸ் ஒத்துழைப்பு தர வேண்டும். அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, நாங்களும் ஒரு லிஸ்ட், எங்களால இதுதான் முடியும், இதைத்தான் தர முடியும்னு சொல்லி நாங்களும் ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். அதை வந்து முதல்ல ஃபைனல் பண்ணுவோம். அந்த தொகுதி பங்கீடு ஃபைனல் ஆனதுக்கு பிறகுதான் நான் வந்து ராகுல் காந்தியுடைய நடைப்பயணத்தில் பங்கேற்பேன். அப்படி ஃபைனல் ஆகலையா நான் நடைப்பயணத்தில் பங்கேற்க மாட்டேன் என்று கூறியிருக்கிறார். இப்ப அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன? காங்கிரசுடைய முக்கிய தலைவர் நடைப்பயணம் மேற்கொள்ளுகிறார். அது அகிலேஷ் யாதவ் செல்வாக்கு செலுத்துகிற ஒரு மாநிலத்துல நடைப்பயணம் மேற்கொள்ளுகிறார். அந்த நடைப்பயணத்துல ராகுல் காந்தியோட பங்கேற்பதற்கே அகிலேஷ் யாதவ் ஒரு முன்னிபந்தனை விதிக்கிறார். நீங்க அந்த தொகுதி பங்கீட்டை ஃபைனலைஸ் பண்ணுங்க, பண்ணினா நான் வரேன், இல்லைன்னா வரமாட்டேன். சோ ஒரு முன்னிபந்தனை விதிக்கிறார், ப்ரீ கண்டிஷனோட போடுகிறார். அப்படின்னா இதனுடைய அடிப்படையான இது எதற்கான சமிக்கை அப்படி பார்க்கலாமே. இது எதற்கான சமிக்கை? வேற ஒண்ணும் இல்லை, தொகுதி பங்கீடு இழுபறியில் இருந்து கொண்டிருக்கு. தொகுதி பங்கீடு செட்டில் ஆகல அப்படின்னு அர்த்தம். என்னன்னா கடைசியா கேள்விப்பட்டதன்படி ரொம்ப பெருந்தன்மையோடு காங்கிரசுக்கு 15 தொகுதிகளை விட்டு கொடுக்க அகிலேஷ் யாதவ் இசைந்திருப்பதாக தகவல்கள் கசிந்து இருக்கின்றன. ஏன்னா ஜெயந்த் சௌத்ரி வேற இப்ப இல்ல, அவர் என்டிஏவுக்கு போயிட்டார். அப்படிங்கிறப்போ அவருக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த இடங்களையும் சேர்த்தே 15 தொகுதிகள், முதல்ல 11 தொகுதி தரேன்னு சொன்ன அகிலேஷ் இப்ப 15 தொகுதிகள் வரை காங்கிரசுக்கு தருவதற்கு சம்மதித்திருக்கிறார். அப்படித்தான் தகவல்கள் வருகின்றன. சரி, இப்ப 15 தொகுதிங்கிறப்ப காங்கிரஸ் மகிழ்ச்சி அடையணும்ல. ஏன்னா யூபியில காங்கிரசுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு 15 தொகுதிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டிலே 15 கொடுக்கலையே காங்கிரஸ், யூபியில அதுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? இப்பதான் சில ஆண்டுகளுக்கு முன்னால சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடித்தது. 403 சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட யூபியில காங்கிரஸ் பெற்றது வெறும் இரண்டே இரண்டு தொகுதிகள். பெற்ற வாக்குகள் எவ்வளவுன்னா 2%. சோ அதோடைய செல்வாக்கே 2% தான். 2% கட்சிக்கு 15 மக்களவை தொகுதினா ரொம்ப பிரம்மாண்டமான எண்ணிக்கை. அதுக்கே காங்கிரஸ் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனா இழுத்தடிக்கிறாங்க. என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னா, காங்கிரஸ் தலைகீழா கூட ஜெயிக்கவே முடியாத தொகுதிகளை எல்லாம் அநேகமா காங்கிரஸ் தலையில அகிலேஷ் யாதவ் கட்டி விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். இதுதான் நடந்திருக்கும். அதாவது நீங்க எப்படிப்பட்ட சாதகமான தொகுதி கொடுத்திருந்தாலுமே இந்த தடவை காங்கிரஸ் மட்டுமல்ல, அகிலேஷ் யாதவே ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது, மாயாவதி ஜெயிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போன வருஷம் டிசம்பர்ல நாங்கெல்லாம் போய் பாட்டு வந்திருக்கோம். அங்க வேற ஒரு விதமான அலை செட் ஆயிருக்கு. அது அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நடப்பதற்கு முன்பாகவே செட்டான அலை. ஜனவரி 22 பிராண பிரதிஷ்டை நடந்ததற்கு பிறகு அந்த அலை இன்னும் வேகமா சுனாமி மாதிரி வீசிட்டு இருக்கு. அதனால்தான் நான் இதுக்கு முன்னால கூட ஒரு காணொலியில சொல்லியிருக்கேன், யூபியில 80க்கு 80 பிஜேபி வென்றாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன் அப்படின்னு. அப்படிங்கிறப்போ இங்க எப்படி தலைகீழா இருந்தாலும் இங்க ஜெயிக்க போறது இல்லை. இருந்தாலும் காங்கிரஸ் அணுகவே முடியாத பல்வேறு இடங்களை காங்கிரசுடைய தலையில் அகிலேஷ் யாதவ் கட்டி விட்டு இருப்பார் அப்படின்னு யூகிக்க இடம் உண்டு. காங்கிரஸ் கொடுத்திருக்கிற 15 தொகுதி என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, பெருவாரியா முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய தொகுதியா அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அகிலேஷ் யாதவுடைய ஓட் பேங்க்கும் அங்க இருக்கிற முஸ்லிம்ஸ் தான். சோ அந்த தொகுதிகள்லாம் தனக்கு வேணும்னு அகிலேஷ் யாதவ் நினைச்சிருப்பார். சோ இந்த முஸ்லிம் ஓட்ஸ்ல யார் பங்கு பெறுவது, இந்த முஸ்லிம் ஓட்ஸை யாரு அள்ளுறது அப்படிங்கிறதுலதான் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு காங்கிரசுக்கு இடையில் ஒரு போட்டா போட்டி நடந்து கொண்டிருக்கிறது நான் பார்க்கிறேன். அதனாலதான் இவங்களுக்குள்ள இழுபறி. பட் எதுவா இருந்தாலும் சரி, இந்த இழுபறி எல்லாம் முடிஞ்சு இவங்களுக்குள்ள என்ன செட்டில் ஆனாலும் சரி, நடைப்பயணம் நடந்தாலும் சரி, அந்த நடக்கிற அந்த நடைப்பயணத்தில் அகிலேஷ் யாதவ் பங்கேற்றாலும் சரி, பங்கேற்காவிட்டாலும் சரி, எது நடந்தாலும் சரி, யூபியில் 80க்கு 80 தொகுதிகளில் அகிலேஷ் யாதவும் காங்கிரசும் தோற்பது உறுதி. 80க்கு 80 பிஜேபி ஜெயிப்பதும் உறுதி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.